வணக்கம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஆண்டாக உள்ளது இந்த வருடத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார் குரு அஷ்டமஸ்தானத்திற்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும்கூட குருவின் சுபபார்வைகள் ராசிக்கு இரண்டு நான்கு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் மிகவும் அதீதமாக கிடைக்கிறது எனவே பல தடைகள் விலகுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு ஐந்திலும் ராகு ஆறிலும் இருப்பது கண்டிப்பாக அஷ்டமகுருவால் குருவால் பாதிப்புகளில்லாமல் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு இந்த புத்தாண்டு காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது மேலும் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படியுள்ளது என்பதை சற்று கூர்ந்து ஆழமாக சுருக்கமாக துல்லியமாக பார்ப்போம் தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரைக்கும் கிரக கிரகநிலைகளில் பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது அதிலும் குறிப்பாக தமிழ் புத்தாண்டு துவங்கிய ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து பதினெட்டு நாட்களுக்குப் பிறகு மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் நவக்கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் நுழைகிறார் மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் சௌகரியங்களையும் செல்வ செழிப்புகளையும் திடீர் அதிர்ஷ்டயோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குருபகவான் நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுபபார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருபகவான் கன்னிராசி விருச்சிகம் ராசி மகரம் ராசி போன்ற மூன்று இடங்களை தன்னுடைய சுபபார்வையால் பார்வையிடுகிறார் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் விலகும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது என்பதை முழு சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உறுதி செய்கிறார் இந்த தமிழ் வருடம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபம் ராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிஷபம் ராசியில்தான் பயணித்துக் கொண்டிருக்கப் போகிறார் எனவே எதிர்பாராத நல்ல பல சந்தர்ப்பங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே நேரத்தில் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து சஞ்சரிப்பார் அந்த காலகட்டங்களில் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அந்த நேரங்களில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விளக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஆயுள்காரகனாக கர்மகாரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த ராசியான கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பார் எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் கூட பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படாது நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமர்ந்துள்ளார் அதிலும் குறிப்பாக கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கும் போது குன்று குன்றாய் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி பகவான் இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்திவாய்ந்த வாய்ந்த கிரகங்களாக கருதப்படுகிறது இந்த இரண்டு கிரக நிலைகளுமே இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்தவிதமான மாறுதல்களையும் செய்யவில்லை ராகு குருவிற்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் ராககேதுக்கள் தங்களுக்கு சம பலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் கண்டிப்பாக விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகு மற்றும் கேது கடந்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் வீரிய தன்மைகள் என்பது குறையும் எனவே ராககேதுக்களால் சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தால் அவைகள் கண்டிப்பாக இனி குறைவதற்கான யோகங்கள் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனெனில் இந்த தமிழ் வருடத்தில் ராககேதுக்களின் பயிற்சி இல்லை இந்த வருடத்திற்கு பிறகு ராககேதுக்களின் பயிற்சியானது நடைபெறுகிறது எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராககேதுக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதிலும் குறிப்பாக அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகங்களை மிக கொடுக்கின்றன ஏனெனில் சனி பகவான் ஆட்சி பலமும் சுக்கிர பகவானின் வீட்டில் குரு பகவான் இருப்பது மிக அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் இந்த வருடம் துவங்கும் போது உச்சத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மைகள் வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு சந்திரனைப் பொறுத்தமட்டில் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருப்பார் அதற்கு பிறகு பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணித்துக் கொண்டிருப்பார் சில நேரங்களில் நன்மைகள் அபரிவிதமாகவும் சில நேரங்களில் சிரமங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதி செய்கிறது பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருப்பது நல்லது தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாம் மிக முக்கியமாக நல்ல காரியங்களில் ஈடுபடும் போது சந்திர தினங்களில் அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் சந்திரன் அஷ்டமத்தை தவிர மற்ற காலகட்டங்களில் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில்தான் கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் பயணித்துக் கொண்டிருப்பார் மேலும் நவகிரகங்களுக்கெல்லாம் தளபதியாக சேனாதிபதியாக மங்களக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் அமைப்பை பொறுத்த மட்டில் மிகவலுவாக பல்வேறு இடங்களில் மாறி பயணிக்கப் போகிறார் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த தமிழ் புத்தாண்டில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை என்றாலும்கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது எனவே திட்டமிட்ட பணிகள் புதிதாக வீடு நிலம் சொத்து பொன் பொருள் வண்டி வாகனங்கள் ஆடை ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்குவது போன்ற மேலும் பல சுப நிகழ்வுகள் போன்றவை அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டில் மிகவும் அதீதமாக உண்டு பெரும்பாலும் வருடத்தின் முற்பகுதியில் சுக்கிரமங்கல யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது எனவே பல்வேறு விதமான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு குருமங்கல யோகம் குருசுக்கிர யோகம் என பல யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது சுக்கிரன் மிகவலுவாக உச்சம் பெற்று இந்த வருட துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கப் போகிறார் எனவே திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாட்களில் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுப்பெறுகிறார் எனவே அதற்குப் பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக பயணிக்கப் போகிறார் கல்விகாரராக புத்திகாரராக வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்பி இருப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வருட துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணிக்கப் போகின்ற இந்த வருடத்தில் சூரியன் சாதகமற்று இருக்கக்கூடிய தருணங்களில் சற்று கவனம் தேவை அலட்சியத்துடன் செயல்பட்டால் உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் அலச்சல்கள் தேவையில்லாத விரயங்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு எனவே இவற்றை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக அலட்சியங்களை தவிர்த்து விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஆண்டாகவும் உள்ளது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார் இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில்தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் பிறகு இந்த வருடத்தின் மத்திம பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார் இந்த நான்கு கிரகநிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டான இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை விளக்கி நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான தமிழ் புத்தாண்டாக அமைகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவாக உறுதி செய்கின்றன இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கின்ற போது துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை பொறுத்த முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அஷ்டமத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட அவருடைய சுபபார்வைகள் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் பதிகிறது சுகஸ்தானமாகிய நான்கில் பதிகிறது விரயஸ்தானமாகிய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலும் பதிகிறது குருவின் சுபபார்வைகள் இந்த இடங்களில் பதிவதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் செலவுகள் அதிகரிக்கும் திட்டமிட்டபடி குடும்பத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அஷ்டமகுருவால் பாதிப்புகள் கண்டிப்பாக ஏற்படாது ஏனெனில் ராகு சனி உள்பட பல கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன எனவே இந்த காலகட்டத்தில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களில் பதிவதால் பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு சனி மிகவலுவாக ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிகளுக்கு வித்திடுகிறது எனவே உத்தியோகம் ரீதியாக புதிய வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என அனைத்துமே சிறப்பாக அமையும் சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது எதை செய்தாலும் அவற்றை கனகச்சிதமாக நிறைவேற்றுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உருவாகியுள்ளது ராககேதுகளும் மிக சாதகமாக இருக்கின்றனர் ராகு ஆறிலும் கேது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திலும் இருப்பது தடைகளை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது விரய சுபவிரயங்கள் சுப விரயங்கள் அதிகரிக்கும் தொழில்துறையில் வியாபாரத்துறையில் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற நல்ல ஆதாயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை சனி ராகு கேது உள்பட பல கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன செவ்வாய் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிக்கிறார் வருடத்தின் துவக்கத்தில் சனியுடன் இணைந்து ஐந்தில் சஞ்சரிக்கிறார் அதற்குப் பிறகு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று என பல இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் நடத்துவதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குகிறது திட்டமிட்ட நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய யோகங்களை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சத்தில் இந்த வருடத்தின் துவக்கத்தில் இருக்கிறார் அதன் பிறகு பன்னிரண்டு இடங்களிலும் மாறி சஞ்சரித்தாலும் கூட பெரும்பாலும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார் எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான பல யோகங்கள் உண்டு பல்வேறு வகைகளில் புதிய பொறுப்புகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது குரு அஷ்டமத்திலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக இருப்பதால் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் என்பது மட்டுமல்லாமல் எல்லாவற்றிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன புதன் சுபத்துவ பாதையில் திரும்புகிறார் எனவே கல்வியில் நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பான மாறுதல்கள் உண்டு சூரியன் மிகவலுவாக பன்னிரண்டு இடங்களையும் வலுப்படுத்தப் போவதால் அதிகாரமும் ஆளுமையும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதீதமாகக் கிடைக்கிறது சந்திரன் பெரும்பாலும் பல இடங்களில் சஞ்சரித்தாலும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனம் தேவை மற்ற காலகட்டங்களில் நல்ல பலன்களை ஏற்படுத்திக் கொடுப்பார் அதிலும் குறிப்பாக அஷ்டமத்தில் இருந்தாலும் கூட அவர் உச்சம் பெற்றிருப்பதால் விதிவிலக்காக கருதப்படுகிறது எனவே உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் சந்திரனின் அமைப்பு காரணமாக உண்டு மேலும் இந்த வருட காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்தீப்ப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை